இந்த ஆடி மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமையும்?
ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதம் தான். இதுல ஆஹ் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது குடும்ப ஆஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகள் இல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக அமையும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து பதினோராம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆஹ் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பாக்கியத்தில் வருவதனால் நல்ல ஒரு உற்சாகமான மாதமாக அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து இவங்களுக்கு மற்ற கிரகங்களினுடைய பலவீனம் இருந்தாலும் சூரியன் பஞ்சமத்துல இருப்பது இவங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி. வணக்கம்.